இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலம் அவுட்டர் பைபாஸு. கொல்லிமலையினுடைய எழில்மிகு தோற்றம். நாமக்கல் ரயில்வே மேம்பாலம், ரயில்வே ஸ்டேஷன் பாருங்க. மலைக்கோட்டை நாமக்கல் நகராட்சி அன்புடன் வரவேற்கிறார். ஓகேங்கண்ணா, thank you. இப்போ நாமக்கல்ல இருக்கோம். இந்த பிள்ளையார் எந்த இடத்துல இருக்குன்னா, தம்பி எந்த ஏரியா இது?
நாமக்கல் மேட்டுத்தெரு.
மேட்டுத்தெருவா? மேட்டுத்தெரு பிள்ளையாருன்னு பாருங்க, நல்லா அழகா இருக்கு. என்ன தம்பி மோகனூர் கொண்டு போறீங்க?
நாலரைக்குண்ணா.
நாலரை மணிக்கா? சரி ரைட்டு, வெரி குட்.
அவருண்ணா.
சரி ரைட், பாய், thank you. சரி, பத்திரமா போய் கரைச்சிட்டு வாங்க. ஆற்றுல தண்ணியெல்லாம் பார்த்து குளிங்க.
ஆ.
இந்த இடத்து பேர் என்னன்னு சொல்லுங்க. மேட்டு தெருவா? ஆ, என்னது?
வெள்ளவாரி மேல தெரு.
எல்லை வாரியா?
வெள்ளவாரி மேல தெரு.
நல்லா சொல்லுங்க.
வெள்ளவாரி மேல தெரு.
மெல்ல வெள்ளவாரி மேல தெருவா? சரி, மேட்டு தெரு. ஆ, நாமக்கல் டவுனுக்குள்ளார இருந்து அப்படியே மோகனூர் நோக்கி போக போறாங்க. எந்த ஊர்? எந்த ஊர் சாமி?
எல்லாம் நம்ம ஊருக்காரங்க தான். ராசிபுரம் கவுண்டம் எம்பாளையம் அங்கேருந்து வந்திருக்காங்க. Thank you.
அலப்பற ஸ்டார்டிங், அலப்பற ஸ்டார்டிங்.
இப்போ மோகனூர் நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்போ நம்ம தம்பிங்கெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்க அப்படியே ஓரமாக நின்னாங்க பாருங்க. இந்த இடம் சூப்பராக இருக்குது, வெட்டினரி காலேஜுக்கு முன்னாடி. தம்பி உங்கள் நேம்லாம் அப்படியே டக் டக்குன்னு சொல்லிவிடுங்க.
பேர் Jeeva. My name is Santhakumar.
Okay. நான் மோகனூர் போயிட்டு இருந்தேன். அப்போ ரெண்டு தம்பிங்க என் ஃபாலோவரான் கரூர்காரங்க வந்திருந்தாங்க. நிறுத்தி அண்ணா அப்படின்னு எதிர்பள்ள ட்ராக்ல வந்தாங்க. நான் இந்த பக்கம் போயிட்டு இருந்தேன். வணக்கம் வணக்கம். கரூரா? நாமக்கல் போயிட்டு இருக்கீங்களா? சரி, வாழ்த்துக்கள். All the best. Thank you thank you thank you.
Rasi Rider follow பண்ணிடுறேன்.
ரொம்ப நன்றி. வணக்கம். நீங்கள் சாமி சிலையெல்லாம் கரைச்சிட்டு வந்தாச்சா? சரி, என்ன நாள்லாம் புறப்பட்டீங்க?
மணி ஒரு ஒன்பது மணிக்கு சேந்தமங்கலம்.
சரி, எந்த ஊர் நீங்கள்? ரைட், நல்லபடியெல்லாம் வந்துட்டீங்களா? சந்தோஷம், வாழ்த்துக்கள். Thank you, all the best. மோக மோகனூரில் இருக்க பிள்ளை.
அண்ணே மோகனூர் அப்படியே வந்தேன். சாமி சிலையெல்லாம் கரைக்கிறதுனால கரெக்டாக பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் பஜாஜ் எலக்ட்ரிக் வண்டியில் நம்ம கலர்லேயே இருந்தது. அதனால் அப்படியே நின்று ஃபோட்டோ எடுத்துட்டேன். அவர் தான் வண்டி ஓனரு. மோகனூர் ஜங்ஷன். நம்ம வந்துட்டு மோகனூர்லேருந்து அப்படியே உள்ற வந்து அந்த சாமி சிலையை கரைக்கிற இடத்துக்கு வந்தோம். அப்போ வந்து ஒரு கடைக்கிட்ட தண்ணி வாங்கி கொடுக்கலான்னு இருந்தேன். அந்த அக்கா வந்துட்டு வண்டி பிடிச்சு போச்சு, அதனால் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னாங்க. அப்புறம் மூணு பேர் அண்ணனுங்க வந்தாங்க. அவங்கள நாங்கள்லாம் கொல்லிமலையில் ரொம்ப அவங்க பார்த்துருக்குறாங்க. வண்டி விட்டுட்டு போறியா இல்லைன்னு மிரட்டுறாங்க. இல்லைங்க, சரி ரைட்டு, வாங்க நம்மளோடய வாங்க, ஃபேமஸ் ஆயிடலாம்.
வண்டி வண்டி கொடுத்துருங்க, நான் ஃபேமஸ் ஆகிக்கிறேன். நம்ம ரைடு ஒன்று அடிச்சு விடலாம்.
Right, thank you very much.
Okay, our support பண்ணுங்க, லைக் ஷேர் எல்லாம் பண்ணுங்க.
கரெக்ட், நான் சொல்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்க, நன்றி.
ஓகே, நன்றி.
கிடையாது. விநாயகர் சிலைக்கு நாலு பேர் மட்டுமே அனுமதி. நாலு பேர் மட்டுமே அனுமதி, மற்றவர்களுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. தயவு செய்து காவல்துறை ஒத்துழைப்பு சொல்லுங்க. நாலு பேர் தவிர உள்ள யாரும் அனுமதி மறுக்கப்பட்டது. ஆற்றுல வந்து கூட்டம் அதிகமா இருக்கு. ஆகவே பொதுமக்கள் அமைதி காத்திருந்து அமர்ந்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆற்றில் கூட்டம் அதிகமாக இருப்பதால் சிலைகளுக்கு நான்கு நபர்கள் தவிர மற்றவர்கள் யாருக்கும் அனுமதி கிடையாது. ஆற்றுல கூட்டம் அதிகமா இருக்குது. அதனால சின்ன குழந்தை கூட்டம் ஒரு சிலைக்கு நாலு அனுமதி, மற்றவங்க யாரும் அனுமதி பாபா. ஒரு பைக் போயிட்டு அதை விட்டு நீங்க வந்து ஒத்துழைக்காம இது ஒரு சிலைக்கு நான்கு பேர் மட்டுமே அனுமதி. ஒரு சிலைக்கு நான்கு பேர் யாரும் முடியுமா? கூப்பிடு சுத்துப்படா சந்தேகம் வர ஏ வாரே தலை தலை துண்டு ஏ துண்டு சும்மா சும்மா சுடுவாரு கூப்பிடு ஒண்ணுதான் மழை காய் உங்களுக்கு.
படிச்சு என்ன படிச்சீங்களா? மணி அதிகம் வரலாம். என்ன தூக்குப்பா தூக்குப்பா தூக்குப்பாங்க. என்ன டீச்சர் நல்லா கேட்டுக்கோ, மரியாதை சொல்ல கேட்டுக்கணும், சரியா? மரியாதை கேட்டுக்கணும். உள்ள சிலைக்கு நாளை தெரிவிக்கணும். வாகனம் போன மாதிரி அமதி அனுமதி இருக்கிறது. மற்ற வாகனங்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் வாகனங்களை ஓரமாக நிறுத்திவிட்டு சிலைகளை எடுக்குமாறு அனுமதி தெரிவிக்கப்படுகிறது. நீங்க கைது வாங்க, ஓகேவா? ஒரு சிலைக்கு நாலு பேர் பெர்மிஷன். தேவையில்லாம இங்க வந்து போலீஸ்ல வாக்குவாதம் பண்ணாங்க, ஓகேவா? போலீஸ் இந்த வெளியில வராங்க. ஒரு சிலைக்கு நாலு பேரை இதுல கூட தேவையில்லை. உள்ள வந்து யாரும் வரலைங்க. நீங்க ஸ்ட்ரென்த் போடுங்க, ஸ்ட்ரென்த் எல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கு.
கண்ணே பாப்பா.
சரியா? சைலண்டா.
அதிகபட்சம் அஞ்சு பேர், சின்ன சிலைக்கு மூணு பேர், சின்ன சிலை மூணு பேரு, பெரிய சிலைக்கு ஆறு பேரு. சின்ன சிலைக்கு சின்ன சிலைக்கு நாலு பேருமா, பெரிய சிலைக்கு ஆறு பேர் போ ஆறு பேர் கொண்டு போவாங்க. ஏமா பொதுமக்களுக்கு போக்குவரத்து இடையூறு இல்லாமல் நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தாங்கள் வந்த வாகனங்களை அதற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் நிறுத்தி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இது வைய இது வைய பூஜை பண்ணுவாங்க.
ஒரு ஆயிரம் சிலை வந்திருக்குமா இது வரைக்கும்?
மேலே வந்துருக்கணும்.
மேலே இருக்கு.
மேலே இருக்கு. காலையில் ஏழு மணிலேருந்து இருக்கேன்.
சேர் எதுவும் இல்லையா உட்காரத்துக்கு?
யாருக்குங்கண்ணா கண்ட்ரோலே பண்ண முடியல.
அவ்வளோதான்.
என்ன ஏதோ இஷ்யூனா எங்கள் ஏரியாவே இஷ்யூனா நம்ம தான்.
இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு எல்லாரும் வந்தவங்க எல்லாம் பத்திரமா இருக்கீங்களா? சரி, ரைட்டு, சந்தோஷம். ரைட், சாப்பிட்டீங்களா? சரி, ரைட். நீங்களே ராசிபுரமா? அப்படியா? எந்த ஊர் நீங்கள்? பேர் மச்சியா. Bye bye bye.